So hi, welcome back to our channel. And இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கணம் எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ எல்லாருமே வந்துட்டு தமிழில் பாடல், கான்செப்ட்டு, பாடல் வரிகள் இதெல்லாமே நம்ம ஈஸியாக படிச்சிருக்கோம். ஸோ இலக்கணம் மட்டும் நமக்கு எப்படி படிக்கிறது அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் டென்த்து தமிழில் இருக்கிற ஒரு இலக்கணத்தை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். ஸோ இதை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த லெசன் படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியுதா என்னன்னு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அண்ட் அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் விஏஓ ஜேஏ ஆக விருப்பம் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே நான் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில் பின் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இலக்கணம் படிப்பது எப்படி? இப்போ நம்ம இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சாரி டென்த்து தமிழ் எடுத்துக்கலாம். டென்த்து தமிழில் ஒரு ஃபஸ்ட்டு டாபிக் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ டென்த்து தமிழ் பாருங்கள். டென்த்து தமிழில் இலக்கணம் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுத்து சொல், ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி படிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இது ஒரு இலக்கணம் இருக்குது அப்படின்னா, ஸோ நான் ஹையர் கிளாஸில் என்றைக்குமே வந்துட்டு ஒரு ஹையர் கிளாஸ் நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா லோயர் கிளாஸ் போகிறப்ப உங்களுக்கு இன்னும் ஈஸியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ எப்பவுமே இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி வருது. ஸோ எப்பவுமே இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன டாபிக் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, எழுத்து சொல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்போ எழுத்துனா என்ன, சொல்னா என்னங்கிற டெஃபினேஷன் தான் நமக்கு எடுத்த உடனே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டெஃபினேஷனை தெரிஞ்சுக்கணும். டெஃபினேஷனை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கீழே இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்லேயே பேசிக் சொல்லுவாங்க, அந்த எழுத்துலேருந்து ஏதாவது சப் டாபிக் சொல்லுவாங்க. அப்போ ஸ்டார்டிங்கில் அந்த பேசிக் எழுத்துங்கிறது இருக்கு இல்லையா, அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா சப் டாபிக் நம்ம வரப்போ ஈஸியாக மெய் எழுத்து உயிர் எழுத்து அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு எழுத்து என்னன்னு தெரிஞ்சதுன்னா மெய் எழுத்து உயிர் எழுத்து என்னங்கிறது தெரியும். ஸோ அதனால பேசிக்லேருந்து போகணும். அவசரப்பட்டு அண்டர்லைன் பண்ணி சும்மா நம்ம உரைநடை படிப்போம் இல்லையா, பாடல் வழி ஆசிரியர் அந்த மாதிரி படிக்கக்கூடாது. ஸோ எடுத்தோடனே அந்த கான்செப்டை புரிஞ்சுதான் படிக்கணும். ஸோ அதனால தான் இலக்கணத்துக்கு நோட்ஸ் வேணாம், கான்செப்டாக படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எடுத்தோடனே நம்மளுக்கு வந்துட்டு மீனிங் கொடுத்துருக்காங்க, இலக்கணத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம், மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இலக்கண பத்தி இலக்கணத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு தேவையில்லை. இப்போ எழுத்து எழுத்து பார்க்கலாம். எழுத்தை வந்துட்டு சார்பெழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உயிர்மை ஆயுதம் ஃபர்ஸ்ட் டெஃபனிஷன் என்னங்கிறது கிளியராக புரிஞ்சு படிச்சுக்கோங்க. எழுத்துல சார்பெழுத்துனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்தும் சார்பெழுத்துக்கள். ஸோ சார்பெழுத்து அப்படின்னாலே பத்துமே சார்பெழுத்து. ஓகேங்களா? ஸோ இப்போ எழுத்து அப்படின்னா என்ன? ஒரு லெட்டர் தான் எழுத்து. ஓகேங்களா? இப்போ மா அப்படின்னு போடுறோம் அப்படின்னா அது வந்து எழுத்து. அந்த எழுத்தை இந்த பத்து வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த எழுத்தை சார்பெழுத்துக்களா பிரிப்போம். அந்த சார்பெழுத்து வந்து பத்து வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ சார்பெழுத்துனா என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஸோ எழுத்துங்கிறது பேசிக், சார்பெழுத்துனா அதை சார்ந்து வரும் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ அளபெடுத்தல் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் பின்னாடி எக்ஸாம்பிளுக்கே போகணும். இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல், இது தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம எக்ஸாம்பிள்ல அதை அப்ளை பண்ணி பார்க்கணும். ஸோ அவற்றுள் உயிரளபடை, ஒற்றளபடை ஆகிய இரண்டும் அளபடைகளை குறித்து இங்கு காண்போம். ஓகேங்களா? ஸோ சார்பெழுத்து பத்து வகைப்படும். அதுல உயிரளபடை, ஒற்றளபடை மட்டும்தான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எல்லாத்தையுமே படிச்சுக்கணும். ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை படிக்காம விடக்கூடாது. இதை ஃபுல்லாக படிக்கணும். படிச்சாதான் என்ன சொல்ல வராங்கன்னு புரியும். ஸோ இந்த பத்தை பற்றியும் பார்க்க போறோமா? இல்லை, இந்த பத்துல உயிரளபடை, ஒற்றளபடை மட்டும்தான் இதுல பார்க்க போறோம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல அளபடை அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ மா அப்படின்னு இருக்கு, அதை வந்துட்டு மா அப்படின்னு நீண்டு ஒலிச்சோம் அப்படின்னா அது அளபடை. ஸோ இந்த மாதிரி நம்ம எக்ஸாம்பிளை நம்மளே எழுதி இந்த இந்த கான்செப்டை நம்ம எழுதி, இப்போ இந்த என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நம்மளே ஒரு எக்ஸாம்பிளை எழுதி இந்த கான்செப்டுக்கு தகுந்த மாதிரி மாற்றி புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எடுத்து ஃபர்ஸ்ட் கான்செப்டை மனப்பாடம் பண்ணிட்டு எக்ஸாம்பிளை பார்க்கக்கூடாது. கா கான்செப்டுக்கு ஈக்குவலாக எக்ஸாம்பிள் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இங்கே பாருங்க. ஸோ இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ அளபெடுத்தல்னா என்ன? நீண்டு ஒலித்தல். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அம்மா. இப்போ நார்மலாக நம்ம எப்படி எழுதுவோம்? அம்மா அப்படின்னு எழுதுவோம். இது வந்து சாதாரண வேர்டு. இதை நீண்டு ஒலிக்கிறதுக்காக அம்மா, ஆ அப்படிங்கிற வேர்டு எக்ஸ்ட்ரா இருக்கு. ஸோ அப்போ இது சொல்ற மாதிரியே இந்த வேர்டு இருக்கா? ஸோ ஒரு கான்செப்ட் படிக்கிறோம்னா அதை எக்ஸாம்பிள்ல அப்ளை பண்ணி படிக்கணும். அம்மா அப்படிங்கிறத நீண்டு ஒழிச்சிருக்கு, ஸோ இது அளபடை. தம்பி அப்படிங்கிறதுல ஈ நீண்டு ஒழிச்சிருக்கு, இது அளபடை அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ இப்போ இது நம்மளுக்கு புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படின்னா, ஸோ இங்கே கான்செப்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டு ஒலித்து பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. ஸோ அது நீண்டு ஒலிக்கிறது தான் அளபெடுத்தல். அது எதுக்கு பயன்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் அதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும், இனிய ஓசைக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ அதோட வகைகள் கொடுத்துருக்காங்க. வகைகள் பாருங்க. ஃபர்ஸ்ட் உயிரளபடை. செய்யுளில் மொழிக்கும் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் பொழுது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள். ஓகேங்களா? இது மீனிங் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த டெஃபினேஷனை தான் ரொம்ப தர தரவா படிக்கணும். டெஃபினேஷனை படிச்சுட்டு தான் எக்ஸாம்பிளை செக்கே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ உயிரளபடைனா என்னன்னா, செய்யுளில் மொழிக்கு முதல், இடை, இறுதி மூணு இடத்துலையுமே வரும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள். உயிர் நெட்டெழுத்து உயிர் நெட்டெழுத்துனா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இது அப்படியே மனப்பாடம் பண்ணக்கூடாது. உயிர் நெட்டெழுத்துனா என்னன்னு யோசிச்சு பார்க்கணும். உயிர் எழுத்துனா என்ன? ஆ. உயிர் நெட்டெழுத்துனா என்ன? ஆ. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சுதா? ஸோ அப்போ உயிர் நெட்டெழுத்துனா ஆ. உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் பொழுது, இந்த ஆ வந்துட்டு நீண்டு ஒலிக்கணும் அப்படின்னா அதுக்கு இனமான குற்றெழுத்து. ஸோ ஆக்கு இனமான குற்றெழுத்து என்னது? ஆ தான். ஓகேங்களா? அதுக்கு ஆக்கு இனமான குற்றெழுத்து. ஸோ அதனால ஆ. ஓகேங்களா? ஆக்கு இனம் ஆ தான். ஸோ அதோட அது குற்றெழுத்து அப்படிங்கிறதுனால குறில் ஆ மட்டும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? அவற்றின் பின்னால் வரும் இவ்வாறு வருவது உயிரளபடை. ஸோ இப்போ உயிரளபடைக்கு நம்மளே எக்ஸாம்பிள் எழுதிட்டோமா? ஸோ இந்த மாதிரி எழுதி பார்த்து கான்செப்டை புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ உயிரளபடை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ செய்யுளில் செய்யுள் இதுல உயிரளபடையில மூன்று வகைப்படும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ செய்யுளிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய, செய்யுளிசை அளபடைனா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுள் செய்யுளிசை அளபடை என்போம். அதுக்கு இனி ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அஃப்கோர்ஸ் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். பட் என்னங்கிற மீனிங் டெஃபினேஷன் வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ அளபடைனா என்னன்னு தெரிஞ்சிச்சுனா தான் நம்ம செய்யுளிசை அளபடை, ஒற்றளபடைனா என்ன, சொல்லிசை அளபடைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ செயலில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செயலிசை அளபடை அப்படிங்கிறோம். நெட்டெழுத்துனா என்ன? நார்மலா எது வேணா மாவாவும் இருக்கலாம், ஆவாவும் இருக்கலாம். இது அளபெடுத்தல் தான் வந்துட்டு செயலிசை அளபடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சொல்றப்பவே வந்துட்டு அதை ஒரு கான்செப்டை படிக்கிறப்பவே அதுக்கு எக்ஸாம்பிள் நம்மளே எழுதி பார்த்து படிக்கணும். சரி.
ஸோ இப்போ இந்த செயலிசை அளபடைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. செயலிசை அளபடைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓதல் வேண்டும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஆ ஆன்னு, ஸோ நம்ம ஆல்ரெடி போட்டு பார்த்துட்டோம். அப்போ நம்மளுக்கு இது ஈஸியாக புரிஞ்சிருமா? ஸோ அந்த அந்த டெஃபினிஷன்லேயே நம்ம எக்ஸாம்பிள் எழுதி அப்ளை பண்ணி பார்த்துட்டா இது ஈஸியாக புரிஞ்சிடும். ஓதல் வேண்டும், உறார் குறுநோய், உறார் குறுநோய். இதில் பாருங்க ரா ஆ. ஸோ இதில் வந்துட்டு என்னது ரானா இது எப்படி பிரிக்கலாம்? இற்று பிளஸ் ஆ அப்படின்னு பிரிக்கலாமா? இல்லை ஆக்கு இனமாக தான் வந்துட்டு இங்கே என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ எப்படி தெரிஞ்சுக்கோங்க. படா அப்படிங்கிறது ஏன் செயலிசை அளபடை அப்படின்னா டா ஆ, அதாவது இட்டு பிளஸ் ஆ ஆ. ஸோ இது வந்துட்டு உயிர் நெட்டெழுத்து. இது வந்துட்டு சாரி இது வந்துட்டு மெய் நெட்டெழுத்து, இது உயிர் நெட்டெழுத்து. ஓகேங்களா? அடுத்தது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை பாருங்க. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும், இந்த செய்யுள்ல ஓசை குறையும் போது யூஸ் பண்றது, இது குறையாத இடத்தில். இந்த மாதிரி டிஃபரன்ஷியேஷனை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வகைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு. குறையில ஆனா இனிய ஓசைக்காக பயன்படுவது இன்னிசை அளபடை. ஓகேங்களா? ஸோ இதுல பாருங்க, கொடு கெடுப்பதும், கெடுப்பதும் சொன்னாலே அது மீனிங் தான். கெடுப்பதும் அப்படின்னாலே மீனிங் தான். ஆனா கெடுப்பதும் அப்படின்னு சொல்றாங்களா? ஸோ அதனால ஓசை குறையா குறையில ஆனா வேணும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மீனிங் புரிஞ்சு படிக்கணும். அடுத்தது பாருங்க, சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடைக்கும் டெஃபினிஷன் பார்த்துக்கோங்க. ஸோ சொல்லிசை அளபடை அப்படின்னா என்ன? செய்யுளில் ஒரு பெயர் சொல், இது ரொம்ப முக்கியம். ஒரு பெயர் சொல், பெயர் சொல்னா என்ன? அதை ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எக்ஸாம்பிள் எழுதி பார்க்கணும். அம்மா, தம்பி, இதெல்லாமே எனது பெயர் சொல். ஓகேங்களா? ஸோ பெயர் சொல்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு இந்த டெஃபினிஷனே புரியும். ஸோ செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து, எச்ச சொல்னா என்ன? இப்போ பார்த்தான் அப்படிங்கிறது வினை சொல். ஓகேங்களா? இதுவே பார்த்த, பார்த்த அப்படின்னு என்ன அர்த்தம்? எச்சம். ஓகேங்களா? இது என்ன எச்சம் அப்படின்னா பார்த்த, என்ன சொல்லலாம்? பார்த்த புத்தகம் அப்படின்னா அது பெயர் எச்சம். ஸோ பெயர் எச்சமா தெரியுதா? ஸோ எச்ச சொல்லாக, ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டெஃபினிஷன் படிக்கிறப்பவே வந்துட்டு ஒரு டெஃபினிஷன் படிக்கிறப்பவே நம்ம எக்ஸாம்பிள் எழுதி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நசை அப்படின்னா என்ன? விருப்பம். இது வந்துட்டு ஒரு பெயர் சொல். ஓகேங்களா? விருப்பம் அப்படின்னா பெயர் சொல்.
விருப்பம் அப்படிங்கிறது பெயர் சொல். இதை விரும்பி அப்படின்னு எழுதணும்னா என்ன அர்த்தம்? எச்ச சொல். ஓகேங்களா? விரும்பி அதாவது வினை எச்சமா இருக்கும். இது விருப்பம் அப்படிங்கிறது பெயர் சொல், விரும்பின்னு மாறுறப்ப வினை சொல். ஸோ இந்த மாதிரி இந்த பெயர் சொல்ல வினை சொல்லா மாத்துறதுக்காக நசை என்பது பெயர் சொல். நசையி அப்படின்னா விரும்பி அப்படின்னு சொல்லி அதோட அதோட பொருளையே மாத்துது அப்படின்னா அது சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? ஸோ அது அதோட பொருளையே மாத்துச்சு அப்படின்னா சொல்லிசை அளபடை. ஸோ டெஃபினேஷனை படிக்கிறப்பவே எக்ஸாம்பிள்ல அப்ளை பண்ணி படிக்கணும். ஸோ இப்போ விரும்பி என்ன பொருள் தருவதற்காக இந்த இ ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? உயிர் அளபடையில ஓசை குறைஞ்சிச்சுன்னா யூஸ் பண்ணா அது வந்துட்டு செயலிசை அளபடை. ஓசையே குறையில இனிய ஓசைக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா அது சொல்லிசை அளபடை. ஓகேங்களா? சாரி, ஓசையே குறையில இனிய ஓசைக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா இன்னிசை அளபடை. அடுத்தது ஆஹ் ஓசை ஓசை குறையுதோ இல்லையோ ஒரு பொருள் ஒரு பெயர் சொல்ல எச்ச சொல்லா மாத்துறதுக்காக, ஒரு பெயர் சொல்ல எச்ச சொல்லாக மாத்துறதுக்காக யூஸ் பண்றது என்னது? சொல்லிசை அளபடை. ஒரு சொல்லோட மீனிங்கே மாத்துது. ஸோ ஹெட்டிங்லேயே இருக்கா சொல்லிசை அளபடை. ஸோ இப்படி புரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? ஸோ பார்த்தது பார்த்துட்டோம், இதையும் சேர்த்து பார்த்துக்கலாம். ஒற்றளபடை. ஒற்றுனா ஃபர்ஸ்ட் என்னது? ஸோ ஒற்றளபடை அப்படின்னு என்ன? ஒற்று அப்படின்னா என்னது? ஸோ ஒற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோமா? செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான மெய்யெழுத்துக்கள். ஓகேங்களா? செய்யுளில் ஓசை குறை ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு இஞ்சி இன்னு எல்லா மெய்யெழுத்துமே ஆகிய பத்து மெய்யெழுத்து பிளஸ் இக் அக்கு. ஓகேங்களா? ஒற்றளபடை அப்படின்னா பத்து மெய்யெழுத்து பிளஸ் இக்கு. ஓகேங்களா? இது வந்துட்டு என்னும் ஆயுத எழுத்து அளபெடுப்பது ஒற்றளபடை. ஸோ ஒற்றளபடை அப்படின்னாலே என்ன? ஒற்றுனா என்னது? மெய் எழுத்து. ஸோ ஒற்றெழுத்து அளபெடுப்பது ஒற்றளபடை. இப்போ நார்மலா அளபடைனா என்ன சொன்னோம்? ஆக்கு இனமான ஆ தான் வரும். ஆனா ஒற்றளபடையில ஒரு மெய்யெழுத்து வருது அப்படின்னா இனி ஒரு மெய்யெழுத்து பக்கத்துல வரும். ஸோ மெய்யை பார்த்தாலே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஒற்றளபடை. அதே மாதிரி இக்கு அக்கு வருதுன்னா இனி ஒரு அக்கு வருது, அதுதான் வந்துட்டு ஒற்றளபடை. ஸோ நீங்கள் மீனிங்கை ப படிக்கிறப்பவே அது அதுக்கு அந்த மீனிங்க்கு இந்த எக்ஸாம்பிள் அப்ளை ஆகுதான்னு பார்த்து படிச்சிட்டிங்கன்னா மீனிங் மீனிங்கும் மறக்காது, எக்ஸாம்பிளும் மறக்காது. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இலக்கணம் படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இலக்கணத்தில் வந்துட்டு நிறைய பேருக்கு மார்க் போகிறதுக்கு இனி ஒரு ரீசன் என்ன அப்படின்னா புக் பேக் படிக்காம விட்டுறது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இலக்கணம்னா இலக்கணத்தை மட்டும் படிக்கிறது, இலக்கணத்தை விட்டுட்டு நீங்கள் அப்படியே பின்னாடி போனீங்கன்னு வைங்களேன், புக் பேக் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்க, இப்போ அதே எக்ஸாம்பிள் தான், இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ பார்த்தோம் இல்லையா, அதில் வந்துட்டு இது என்ன அளபடை அப்படிங்கிறது இப்போ நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாமா? ஸோ நம்ம மூணு அளபடையோட மீனிங் புரிஞ்சால் இது ஈஸியாக நம்ம ட்ரை பண்ணிடலாம். இங்கே பாருங்க, உடுப்பதுவும் உண்பதுவும் அப்படின்னு ரெண்டு இருக்கு. இதுதான் வந்துட்டு இந்த இடத்துல அளபடை. ஃபர்ஸ்ட் எது அளபடைங்கிறத பார்த்துடணும். ஓகேங்களா? இது ரெண்டும் தான் அளபடையா இருக்கு. ஸோ இதுல பாருங்க, தூ ஊ இப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ தூ ஊன்னு இருக்கு. அப்போ நம்ம இதை பார்த்தோன்னே ஒரு ஒரு ஆப்ஷனை கேன்சல் பண்ணிடலாம். இது ஒற்றளபடை கிடையாது, மெய் மெய் இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால இது கன்ஃபார்ம் ஒற்றளபடை கிடையாது. ஸோ அப்போ பேலன்ஸ் மூணு அளபடையில ஒரு அளபடை தான். ஸோ முதல் அளபடை என்ன வருது? செயலிசை அளபடை. அது வந்து என்னன்னா செயலில் ஓசை குறையும் போது பயன்படுத்துவது. இதுல ஓசை குறைஞ்சிருக்கா? இல்லை. இது குறையாத இடத்திலும் பயன்படுத்துவது என்னது? இன்னிசை அளபடை. இங்க வந்து பாருங்க, உடுப்பதும், இதை வந்து உடுப்பதும் அப்படின்னு எழுதலாம், ஒரே மீனிங் தான். உடுப்பதும் அப்படின்னு எழுதலாம், அப்படி எழுதினாலும் ஒரே மீனிங் தான். ஓசை குறையில, ஆனா இன்னிசைக்காக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இது என்ன அளபடை? இன்னிசை அளபடை. ஸோ இந்த மாதிரி புக் பேக்கையும் எடுத்து இதில் தான் மார்க் விட்டுருவோம். ஸோ அதை பார்த்துட்டு என்னன்னு புரிஞ்சுட்டு விட்டுருவோம். புக் பேக் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த கான்செப்ட் இன்னும் நல்ல மைண்டில் நிற்கும். ஸோ இந்த மாதிரி தான் இலக்கணம் படிக்கணும். இலக்கணம் படிக்கிறப்போ எக்ஸாம்பிள் அப்ளை பண்ணி படிக்கணும். கீ பாயிண்டே அதுதான். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டென்த்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டென்த்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே சிக்ஸ்த்து வர வர உங்களுக்கு எல்லாமே ஸ்டார்டிங்கில் மெயினாக எல்லாமே படிச்சிட்டிங்கன்னா பேசிக் ஈஸியாக படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டென்த்து நைன்த் இலக்கணத்தை தரவாக படிச்சிடுங்க. அதுக்கப்புறம் எயித்லேயும் கொஞ்சம் இலக்கணம் டஃப்பாக இருக்கும். ஸோ அதில் இருக்கிற கான்செப்டை கரெக்டாக படிச்சிட்டிங்கன்னா செவன்த்து சிக்ஸ்த்து ஈஸியாக படிச்சிடலாம். என்ன படித்தாலும் எக்ஸாம்பிள் அப்ளை பண்ணி படிங்க. அதில் எக்ஸாம்பிள் கொடுக்கலன்னா நீங்களே எழுதி பாருங்க. இப்போ நான் எப்படி சொன்னேன், நெட் எழுத்து அப்படின்னா ஆ மா அப்படின்னு எழுதிடணும். அதுக்கப்புறம் என்ன லைன் இருக்குன்னு பார்க்கணும். அடுத்தது என்ன சொல்கிறாங்க, நெட்டெழுத்தை அடுத்து அதுக்கு இனமான குறில் எழுத்து அப்படின்னு சொல்கிறப்ப அதை எழுதணும். இந்த மாதிரி நம்மளே ஃப்ரேம் பண்ணி அப்ளை பண்ணி படித்தோம் அப்படின்னா இலக்கணம் ரொம்ப ஈஸி. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.